ஈட்டி எறிதல் போட்டியில் புதிய சாதனைகளை படைத்து வரும் திருவண்ணாமலை மாவட்டம் எஸ்டிஏடி விடுதி விளையாட்டு வீராங்கனை சாய்னா தன்னுடைய வெற்றி பயணத்தை விவரிக்கிறார். அதை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் சாய்னா. நான் இங்கே சின்ன வயசுலேருந்து திருவண்ணாமலையில் தான் இருக்கேன். நைன்த்லேருந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எஸ்டிஏடி ஹாஸ்டலில் தான் இருக்கேன். டென்த்லேருந்து நான் ஜாவ்லின் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஜாவ்லினால நான் சவுத் ஜோனில் கோல்டும் சில்வரும் வச்சுருக்கேன். நேஷனல்ஸில் ஃபோர்த்து பொசிஷன் பா பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கேன். ஹெப்டா எக்ஸா ரெண்டுமே பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஜாவ்லின் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். டுவெல்த்து படிக்கிறேன். விடிஎஸ் ஜெயின் ஸ்கூலில் படிச்சுட்ருக்கேன். இது எங்கள் அப்பா தான் வந்து இதை முடிவு பண்ணார். சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எங்கள் அப்பாவுக்கு. அவர் தான் வந்து என்னை அவர் கொஞ்ச நாள் ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவராக தான் வந்து இந்த ஹாஸ்டலில் சேர்த்து விட்டார். அப்புறம் நானும் இங்கே கண்டினியூ பண்ணி இதில் இந்த ஹாஸ்டல்லேருந்து நிறைய மெடல் பண்ணிட்டுருக்கேன். எங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் எப்பயும் போல் ஸ்கூல் போயிட்டு ட்ரைனிங் எப்பயுமே morning two hours evening two hours அது எப்பயுமே கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்போம். ஃபுட்டுக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாது. எல்லாமே ஃபுல் டெய்லி நான்வெஜ் தான். உங்களுக்கு எந்த ஒரு ப்ரோட்டீன்ஸ்க்கும் குறையே இருக்காது. நியூட்ரிஷன் எல்லாமே கரெக்டாக பார்த்துப்பாங்க. ஃபிசியோதெரப்பி முதல் கொண்டும் உங்களுக்கு எந்த ஒரு இன்ஜுரியாக இருந்தாலும் ஃபிசியோதெரப்பி வந்து பார்த்துப்பாங்க. ஜிம் இருக்குது. இங்கே உங் இல்லாத எக்யூப்மெண்ட்ஸே கிடையாது. உங்களுக்கு என்ன எக்யூப்மெண்ட்ஸ் வேணுமோ எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இவங்க வந்து ஃபெசிலிட்டிஸ் தருவாங்க. வெளியே இருந்து பண்ணால் கோச்சு இல்லாமல் வேறு எதுவுமே நம்மளால் பண்ணவே முடியாது. கோச்சஸ் இங்கே இருந்தால் நிறைய ட்ரெயின் பண்ணுவாங்க. நம்மளுக்கு என்ன என்ன டவுட்டாக இருந்தாலுமே எல்லா டெக்னிக்ஸும் நம்மளுக்கு கிளியராக சொல்லி தருவாங்க. அதனால நம்ம நிறைய இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போகலாம். நான் வெளியே இருந்த வரைக்கும் ஒன்றுமே இல்லை, சும்மா நார்மலாக ஒரு டே ஸ்காலர்லாம் மொக்கையாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே உள்ளே வரப்போ தான் இன் இன்னும் இந்த மாதிரிலாம் இருக்கா, பெயின்னா இப்படி க்யூர் பண்ணுமா, ஒர்க் அவுட்னா இப்படி பண்ணுமா, வார்ம் அப்லாம் பண்ணணுமா, ஸ்ட்ரெச்சிங்லாம் பண்ணணுமா, நீங்கள் வந்து தான் எனக்கு தெரியும். பேசிக்காக எனக்கு ஸ்போர்ட்ஸை பற்றி எதுவுமே தெரியாது. இங்கே உள்ளே வர எங்கள் எனக்கு எல்லா கோச்சஸும் எல்லா சின்ன சின்ன கரெக்ஷனும் எல்லாம் பண்ணி என்னை முதல்ல என்னுடைய ஃபிசிக்கலே வந்து சரியே இருக்காது. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருப்பேன். அதுக்கப்புறம் ஓடுறது ஒன்றுமே கரெக்டாகவே இருக்காது. அதுக்கப்புறம் இவர் வ இவங்க வந்து என்னை கோச்சஸ் எல்லாமே ரெடி பண்ணனால கரெக்டான பொசிஷன் எல்லாமே ஓட ஆரம்பிக்கிறேன். கரெக்டான பொசிஷன் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சேன். மார்னிங் ஆனால் டெக்னிக்ஸ், ஈவினிங் ஆனால் ஸ்பீடு, ஸ்ட்ரென்த்தனு, எண்டூரன்ஸ், இந்த மாதிரி வேரியேஷன் மாறிட்டே இருக்கும். பீக் பொறுத்து இருக்குது. ஸ்போர்ட்ஸ் இப்போ ஈவெண்ட் ஏதாவது இப்போ நேஷனல்ஸ் ஏதாவது வருதுன்னா அதுக்கு முன்னாடி வர பீக் வேறு. அப்புறம் கரெக்ஷன் பண்ணுறதுக்குன்னு தனி டெக்னிக்ஸ் பார்க்கறதுக்கு தனி பீக் இருக்குது. அதெல்லாம் ஆஃப் சீசன் ஒர்க் அவுட்லாம் மே மந்த் போகும். நான் நைன்த்லேருந்து ட்ரையாக பண்ணியிருக்கேன், கிட் ஜாவ்லின் பண்ணியிருக்கேன். டென்த்து படிக்கிறப்ப ஜாவ்லின் ஹெக்ஸா பண்ணேன். லெவல்த்து படிக்கிறப்ப ஜாவ்லின், இப்போ டுவெல்த்து படிக்கிறப்ப ஹெப்டா ஜாவ்லின் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நான் ப்ராக்டிஸில் பண்ணுறதை விட நான் எப்பவுமே ஈவெண்ட்டில் பண்ண மாட்டேன். இந்த டைம் கொஞ்சம் லெவல்த்தில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன். நேஷனல்ஸில் பெஸ்ட்டு என்னுடைய பெஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணேன்னா கண்டிப்பாக என்னால் நேஷனல் மெடல் பண்ண முடியும். சிஎம் ட்ராஃபியில் நான் ஸ்டேட்டும் ஸ்டேட்டும் போயிருக்கேன். அங்கே நான் ஃபிஃப்த்து பொசிஷன் தான் அடிச்சிருக்கேன் ஷார்ட்டில். என்னுடைய ஜாவ்லின் ஈவெண்ட் இல்லை, அதனால் நான் ஒழுங்காக பண்ண முடியும். எங்களுக்கு தேவையான பொருளை நாங்களே வாங்கிப்போம். எங்களுக்கு தேவையான ஷூஸ், ஸ்பைக்ஸு என்ன தேவையோ அது எல்லாமே நாங்கள் இவங்க இந்த ஃபெசிலிட்டிஸ்னால நாங்கள் நிறைய மெயின்டைன் பண்ணிப்போம். எங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ், இந்த மாதிரி நிறைய டேப்லெட்ஸ் அதெல்லாமே நாங்களே வாங்கிப்போம். எங்கள் மேம் பேர் புவனேஸ்வரி. அவங்க ஏஷியனில் சில்வர் மெடல் பண்ணியிருக்காங்க ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ரிலேல. அவங்க தான் என்னுடைய ஈவெண்ட்டே எனக்கு மாற்றி இந்த மாதிரி நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்களுக்காக நியூட்ரிஷன் முதல் கொண்டும், எங்களுக்காக ஃபிசியோதெரப்பி முதல் கொண்டும், எங்களுக்கு ரிலாக்ஸேஷனுக்காக ஸ்விம்மிங் எல்லாமே எங்கள் மேம் தான் எங்களுக்கு பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து எங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் வாங்கி தர்றது. எனக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸும் கேட்டு எங்கள் மேம் தான் எனக்காக வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க கோச்சஸ் இல்லாமல் என்னால் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. எங்கள் மேம் தான் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க தான் எனக்கு ஹெப்டான்ற ஈவெண்ட்டை எனக்கு செட் பண்ணி எனக்காக ஸ்டேட் மெடலும் வாங்கி கொடுத்துருக்காங்க. பல பல மெடலும் பல நேஷ்னல்ஸுக்கு போனதுக்கு காரணம் எங்கள் மேம் தான். என்னோடய ஃப்யூச்சர் பிளான், எங்கள் அண்ணன் ஹரியானா ஜேஎஸ்டபிள்யூவில் இருக்கான். அவனும் ஒரு ஜாவ்லின் த்ரோயர், கம்பைன் ஈவெண்ட்டும் டெக்கா பண்ணிகிட்ருக்கான். அவனை மாதிரி நானும் ஒரு பெரிய இடத்துக்கு போய் பெருசாக மெடல் பண்ணணும்னு ஆசை. அவன் நீரஜ் சோப்ரா கூட பக்கத்துலலாம் வச்சு பார்க்குறான். அதே மாதிரி அவரு கூட நான் நின்று இந்த மாதிரிலாம் ஒர்க் அவுட் பண்ணணும்னு ஆசை எனக்கும். அவனை மாதிரி நானும் ஹரியானா போவேன். நல்லபடியாக அவங்களுக்கு நான் டஃப் கா காம்படிட்டராக இருப்பேன். நிறைய மெடல் பண்ணுவேன். ஒலிம்பியனாக ஆகணும். சீக்கிரம் ஒரு ஃபார்ட்டி ஏஜ் வரைக்குமாவது என்னால் ஸ்போர்ட்ஸ் பண்ணுற அளவுக்கு என்னுடைய மைண்ட் செட் இருக்கணும். அதுக்குள்ளேயே நான் விட்டுற மாட்டேன். ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். எனக்காக சப்போர்ட் பண்ணுற என்னுடைய கோச்சஸும், என்னோடய டிஓஎஸ் மேம், என்னுடைய ஆர்எஸ் மேம், எனக்கு இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் வாங்கி கொடுத்த என்னோட கவர்மெண்ட், சிஎம் சார் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இது களத்தில் உதயநிதி.